இன்றைய நமது ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். நீங்க அமெரிக்காவுக்கு போக பிளான் பண்ணியிருந்தாலும் இல்ல அங்க ஏற்கனவே இருக்கீங்கனாலும் இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவலா இருக்கலாம், கவனிங்க. ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்காவுல விசா வச்சிருக்கவங்க மேல கண்காணிப்பையும் நடவடிக்கைகளையும் பயங்கரமா தீவிரப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 55 மில்லியன் விசா ஹோல்டர்ஸோட ரெக்கார்ட்ஸ மறு ஆய்வு செய்ய போறதா ஒரு அறிவிப்பு.
இந்த 55 மில்லியன்ங்கிறது உண்மையிலே ஒரு பெரிய நம்பர். இது வந்து அமெரிக்காவில் ஏதோ ஒரு விசாவில், அது என்ட்ரி விசாவா இருக்கலாம், ஒர்க் விசாவா இருக்கலாம், ஏன் கிரீன் கார்டா கூட இருக்கலாம், அப்படி இருக்கிற எல்லாரையும் குறிக்கிற மாதிரி இருக்கு. இந்த மறு ஆய்வோட நோக்கம்னு அவங்க சொல்றது விசா விதிகள்ல ஏதாவது மீறல்கள் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான்.
55 மில்லியன், இது ஏதோ ஒரு சின்ன குரூப் இல்ல, ரொம்ப பரவலான ஒரு நடவடிக்கை மாதிரி தெரியுதே. என்ன மாதிரி விதிமீறல்களை குறிப்பா தேடுறாங்க?
முதல்ல விசா காலம் முடிஞ்சும் அங்கேயே தங்கி இருக்கிறது, அதாவது ஓவர் ஸ்டே பண்றது, இது பொதுவா நடக்கிற ஒண்ணு. அடுத்ததா அமெரிக்காவில் இருக்கும்போது ஏதாவது குற்றப்பின்னணி இருக்கா, கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம பொதுவா அமெரிக்காவோட பாதுகாப்புக்கு ஆபத்துன்னு அவங்க கருதக்கூடிய எந்த காரணமா வேணாலும் இருக்கலாம். இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், இப்படி ஏதாவது மீறலை கண்டுபிடிச்சாங்கன்னா விளைவு ரொம்ப கடுமையா இருக்கும். விசா உடனே கேன்சல் ஆயிடும். அவங்க அமெரிக்காவில் இருந்தாங்கன்னா உடனடியா நாடு கடத்தப்படுவாங்க, டிபோர்டேஷன் தான்.
இது ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் குடியேற்ற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, அதோட தொடர்ச்சி தானே. ஆனா இந்த 55 மில்லியன் மறு ஆய்வுங்கிறது இதோட தீவிரத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கு இல்லையா?
ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே விசா அப்ளிகேஷன் முறையை கடுமையாக்குறது, சட்டவிரோதமா இருக்கிறவங்களை நாடு கடத்துறது, இதுலெல்லாம் தீவிரமா தான் இருந்தாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனா இந்த 55 மில்லியன் மறு ஆய்வுங்கிறது இதோட வீச்சு எவ்வளவு பெருசுன்னு காட்டுது. அவர் பதவி ஏற்றதுல இருந்து போன வருஷத்தோட இதே காலகட்டத்தை ஒப்பிட்டா ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ரத்து செஞ்ச விசாக்களோட எண்ணிக்கை 2 மடங்கு அதிகமா இருக்காம். சோ இது திடீர்னு வந்தது இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமாகிட்டு வந்த ஒரு போக்கோட உச்சகட்டம்னு சொல்லலாம். முக்கியமா இது ஒரு தடவை செய்யற ஆய்வு இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான கண்காணிப்பு, ஒரு கண்டினியூஸ் வெட்டிங்கோட பகுதின்னு சொல்றாங்க.
இந்த 55 மில்லியன்ல யார் யார் வருவாங்க? டூரிஸ்ட் விசா மட்டும்தானா?
இது ரொம்ப பெரிய வலை. இதுல கிட்டத்தட்ட 13 மில்லியன் கிரீன் கார்டு வச்சிருக்கவங்க வர்றாங்க. யோசிச்சு பாருங்க, கிரீன் கார்டுங்கிறது அங்க நிரந்தரமா தங்கறதுக்கான உரிமை. அவங்களோட ரெக்கார்ட்ஸும் இந்த தொடர் மறு ஆய்வுக்குள்ள வருங்கிறது நிறைய பேருக்கு அதிர்ச்சியா இருக்கும். அது போக ஒரு 4 மில்லியன் பேர் தற்காலிக விசாக்கள்ல இருக்கிறவங்க, H1B மாதிரி வேலைக்கு வந்தவங்க, F1 மாதிரி படிக்க வந்தவங்க,
மாணவர்கள், வேலை செய்யறவங்க எல்லாரும்.
ஆமா, அவங்களும் இதுல அடக்கம். அது மட்டும் இல்ல, மல்டிபிள் என்ட்ரி டூரிஸ்ட் விசா வச்சிருக்கவங்களும் இந்த மறு ஆய்வுக்குள்ள வராங்க. ஆக நீங்க அமெரிக்காவுல சட்டப்படி எந்த ஸ்டேட்டஸ்ல இருந்தாலும் உங்க ரெக்கார்ட்ஸ் மறுபரிசீலனை செய்யப்படலாங்கிறது தான் இது சொல்ற விஷயம். அமெரிக்க அரசு இதை ஒரு கண்டினியூஸ் வெட்டிங் ப்ராசஸ் அப்படின்னு சொல்றதா அந்த வீடியோ சொல்லுது. அப்படின்னா விசா கொடுக்கும்போது மட்டும் செக் பண்றதோட நிக்காம அதுக்கப்புறமும் தொடர்ந்து அவங்களோட நடவடிக்கைகளை கண்காணிக்கிறது. இதுக்காக புதுசா ரொம்ப சக்தி வாய்ந்த டேட்டா சேகரிக்கிற கருவிகள் பயன்படுத்தப்படணும் அந்த வீடியோ சொல்லுது. விசா வச்சிருக்கவங்களோட ஸ்மார்ட் போன்ல இருக்கிற தகவல்களை ஆக்சஸ் பண்றது கூட இதுல ஒரு முறையா இருக்கலாம்னு அந்த வீடியோ சொல்லுது. குறிப்பா பிரைவசி சுவிட்சஸ் டர்ன்ட் ஆஃப் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல இருக்குன்னு சொல்றாங்க. இதோட டெக்னிக்கல் அர்த்தம் சரியா விளக்கப்படலைனாலும் நாம நம்ம பிரைவசிக்காக செஞ்சிருக்க செட்டிங்ஸை மீறி தகவல் எடுக்கப்படணுங்கிற மாதிரி இருக்கு. சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸை தீவிரமா கண்காணிக்கிறது, ஏற்கனவே கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற law enforcement records, immigration records இதையெல்லாம் தொடர்ந்து அனலைஸ் பண்றது, இதுவும் அந்த கண்காணிப்பில் அடங்கும்னு வீடியோ விவரிக்குது.
ஸ்மார்ட் போன், சோஷியல் மீடியா, இது தனிநபர் உரிமையை பத்தி பெரிய கேள்விகளை எழுப்புது. மக்கள் மத்தியில இதோட தாக்கம் எப்படி இருக்கு? ஒரு வித பயம் இருக்கா?
எப்ப வேணாலும் நம்ம நிலை கேள்விக்குள்ளாகலாம், ஒரு சின்ன தப்பு கூட நாடு கடத்தலுக்கு கொண்டு போயிடலாங்கிற பயம் இருக்குன்னு அந்த வீடியோ காட்டுது. சில பேர் சோதனை அல்லது கைதுக்கு பயந்து ஸ்கூலுக்கோ வேலைக்கோ போக கூட தயங்குறதா அந்த செய்தியில குறிப்புகள் இருக்கு. இது அவங்களோட அன்றாட வாழ்க்கையே பாதிக்குது.
அப்போ இது ஒரு பெரிய பொதுவான கொள்கை. ஆனா இது குறிப்பிட்ட துறைகளையும் குறிவைக்குதுன்னு சொன்னீங்களே, அந்த லாரி டிரைவர் விஷயம் என்ன? அதுவும் இதுல ஒரு பகுதியா?
ஆமா, கமர்ஷியல் ட்ரக் டிரைவர்களுக்கான வேலை விசாவை நிறுத்துறதா ஒரு அறிவிப்பு. புளோரிடால இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு லாரி டிரைவர் சட்டவிரோதமா you turn பண்ண போனப்போ நடந்த விபத்துல 3 பேர் இறந்துட்டாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இந்த அறிவிப்பு வந்ததா வீடியோ சுட்டிக்காட்டுது. இதுக்கு முன்னாடியே ட்ரக் டிரைவர்ஸ்க்கு ஆங்கில மொழி திறமை தேவைன்னு கடுமையாக்குனாங்க இல்லையா?
லாரி ஓட்டுநர்கள் ஒரு பக்கம், மாணவர்கள் மேலேயும் இதே மாதிரி நடவடிக்கை இருக்கா? international students பாதிக்கப்படுறாங்களா?
ட்ரம்ப் மீண்டும் வெள்ளை மாளிகைக்கு வந்ததிலிருந்து 6000க்கும் அதிகமான ஸ்டூடெண்ட் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டிருக்காம். அப்புறம் சில சட்டமீறல்கள், உதாரணமா அடிதடி வழக்குல சிக்கினது, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுனது, DUI, இந்த மாதிரி குற்றங்கள். இது அமெரிக்காவுக்கு படிக்க வர்ற ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு மாணவர்களையும் அவங்க எதிர்காலத்தையும் பாதிக்கிற முக்கியமான விஷயமா இந்த வீடியோ காட்டுது. இமிகிரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது ICE, அவங்களோட ஆபரேஷன்ஸை நாடு முழுக்க தீவிரப்படுத்துறாங்க. இதுக்காக நிறைய புது ஏஜென்ட்ஸை வேலைக்கு எடுக்கிறாங்க. பல பேர் எதிர்த்தாலும் சிலர் நாங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வரோம் அப்படின்னு சொல்லி இந்த வேலைக்கு அப்ளை பண்றதாவும் ஒரு தகவல் இருக்கு. பென்டகான், அமெரிக்க பாதுகாப்புத்துறை, ஒரு தன்னார்வ படைன்னு வாலண்டியர் ஃபோர்ஸ் சொல்லி சிவிலியன் ஊழியர்களை வேலைக்கு எடுக்கிறாங்க. டேட்டா என்ட்ரி பண்றது, பிளானிங் சப்போர்ட், டாக்குமெண்ட்ஸ் ப்ராசஸ் பண்றது, லாஜிஸ்டிக் சப்போர்ட், இந்த மாதிரி பின்னாடி வேலைகளை செய்வாங்க. இப்படி செலக்ட் ஆகிறவங்க அவங்க எங்க வேலை செய்யணும்னு சூஸ் பண்ண முடியாதாம். எங்க தேவை இருக்கோ அங்க அனுப்புவாங்க.